இந்த நோய் வந்துட்டுனா வெக்கப்படாதீங்க. யாரும் வெக்கப்பட்டுக்கிட்டு யார்கிட்டையும் சொல்லிட்டா வெக்கமாக இருக்குமா போக்குவரத்துன்னு எதுவும் நினைக்காதீங்க. போய் டாக்டரை பாருங்கள். அப்படியே டாக்டரை பார்க்க முடியாமல் வசதி வாய்ப்பு இல்லை, காசு பணம் இல்லாத நீங்கள் இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து கிராமப்புறத்துலேருந்து துத்தி இலை கிடைக்கும். இதுவும் சின்ன வெங்காயம் இருக்குது பற்றியெல்லாம் நாட்டு வெங்காயம். இந்த நாட்டு வெங்காயமும் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மூலங்கிறதே அத்து போயிடும், உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அது நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போய் ஆப்ரேஷன் பண்ணணும் போகணும் வரணுங்கிறதுக்கு இலையே இல்லாமல் போயிடும். ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய மருந்து தான் இது.
யாருக்கு மூல நோய் இருக்கோ உடனே கிழவத்திற்கு வந்தீங்கன்னா இங்கே நாட்டு மருத்துவர் இருக்கார், சந்திராணி இருக்காங்க.
வா, மூலம் இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி வாங்க.
ஒன்றும் கிடையாதுங்க. காலையில் காலைல வெறும் இலையா பத்து வெங்காயம், அஞ்சு வெங்காயம் பத்து இலை பறித்து காலையிலே சாப்பிடுங்க, சௌரியமாக போயிடும்.
எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்?
அது ஒரு மாதத்துக்கு சாப்பிடலாம். எப்படி எங்கே எங்கே இருக்க இலை அது இருக்குது, நமக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிடலாம். இது
சரி சரி.
நான் சாப்பிட்டேன்,
அதான் உங்களுக்கு எத்தனை நாள் ரெடி ஆனிச்சு? ஒரு வாரத்துலையா பத்து நாள்லையா?
அது ஒரு மாதம் சாப்பிட்டேன் தம்பி.
ஒரு மாதம் ஆகுமா? இல்லை இல்லை, சில பேருக்கு ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட முடியாதவங்களை என்ன பண்ணுவீங்க?
ம்
எல்லாம் கிடைக்காது.
இலை கிடைக்கும், நம்ம கிராமம் தானே, அதனால கிடைக்கும். அதனால நான் தின்னேன்.
இல்லைண்ணே ஒரு வாரத்தில் ரெடி ஆகும்ல?
ஆமாம்.